ChatGPT கிட்ட இப்போ ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காங்க. அதாவது indian cinema நடிகர்கள்லேயே அதிகமாக இண்டஸ்ட்ரி ஹிட் வச்சுருக்கிற நடிகர் யார் அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கு ChatGPT என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, Superstar Rajinikanth அவர்கள் தான் அதிகமான இண்டஸ்ட்ரி ஹிட் வச்சுருக்காங்க, 16 இண்டஸ்ட்ரி ஹிட்ஸ் வச்சுருக்காங்க. Thalaivar Rajinikanth அவர்களை தவிர இந்திய நடிகர்கள் யாருமே இந்த அளவுக்கு இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுக்கல அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு ChatGPT. Amitabh பச்சனாக இருக்கட்டும், ஷாருக் கானாக இருக்கட்டும், சல்மான் கானாக இருக்கட்டும், பிரபாஸாக இருக்கட்டும், எதற்காக Superstar Rajinikanth அவர்கள் தான் பாக்ஸ் ஆஃபீஸ் எம்பரர் அப்படின்னு சொல்கிறாங்கங்கிறது இப்போ தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஏதோ ஒரு படத்தில் ஹையஸ்ட்டாக போகிறது அப்படிங்கிறது வேறு, அது வந்து அதிசயமாக நடக்கக்கூடிய விஷயம், அது யாருக்கு வேணாலும் நடக்கலாம். ஆனால் ரெகுலராக ஒரு இண்டஸ்ட்ரியை ரூல் பண்ணுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் கடந்த 50 வருடங்களாக Superstar Rajinikanth அவர்கள் வந்து தமிழ் சினிமாவை ரூல் பண்ணிகிட்ருக்காங்க. தமிழ் சினிமாவை மட்டும் இல்லை, இந்திய சினிமாவையே ரூல் பண்ணிகிட்ருக்காங்க. தமிழ் சினிமாவை உலகம் முழுவதும் கொண்டு போய் தமிழ் சினிமாவின் வியாபாரத்தை விரிவடைய செஞ்சதுக்கு Superstar Rajinikanth அவர்கள் தான் முக்கிய காரணம். அவர் போட்ட பாதையில் தான் இன்றைக்கி பல நடிகர்கள் போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.